அன்பிற்கினிய பெருமக்களே, நம்முடைய கவி நிலவு இணைய வழி பட்டிமன்றத்தில் மிக அருமையாக இன்று வாதிட்டு நம்முடைய பிள்ளைகள் அமர்ந்திருக்கிறீர்கள். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது எதுவுமே தெரியாத பேச்சாளர்களை வச்சுக்கிட்டு நாங்க படுவோம் பாருங்க ஒரு கஷ்டம். எனக்கு நான் மதுரை இல்லை, மதுரை என்னுடைய பிறந்த ஊர் மதுரை. நான் பிறந்து வளர்ந்த ஊரெல்லாம் மதுரை தான். கல்லுப்பட்டி நினைக்கிறேன், மதுரை டி கல்லுப்பட்டி, அங்க ஒரு பட்டி. அப்ப நடுவர் பேசிட்டு இருக்கிறார். நடுவர் பேசி முடிச்ச உடனே பேச்சாளர்கள் ஒவ்வொருத்தரா, அது மாணவர்கள் பட்டிமன்றம், அதுல வந்து நானும் பேசுறேன். அப்போது ஆமா, அந்த எதிரணியில இருந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்தார். வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, நடுவரை பார்த்து, நடுவர் அவர்களே, அறிவு இருக்கிறதா, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி எதிரணியினர் சொல்லிட்டார். நடுவரை பார்த்து எடுத்த உடனே அறிவு இருக்கிறதா, மனசாட்சி இருக்கிறதா, இது அவர் எப்படி சொல்லியிருக்கணும், நடுவர் அவர்களே எதிரணிந்து இப்படி எல்லாம் வந்து பேசுறாங்களே, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதான்னு கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு எடுத்த உடனே அறிவு இருக்கிறதா, மனசாட்சி இருக்கிறதா, என்ன பேசுகிறது இப்படி தொடங்கினார். அப்ப ஒரு பயம் எங்களை எல்லாம் பிடிச்சிருச்சு. ஆகா, என்ன தப்பி தவறி கூட நம்ம எல்லாம் இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாதுடா சாமி அப்படின்ற அன்றைக்கு முடிவெடுத்த நாள்லாம் என்னுடைய கல்லூரி நாட்கள். ஆனால் இது எப்படிப்பட்ட அரங்கம், இந்த அரங்கம் நான் இதுவரைக்கும் எத்தனையோ இணைய வழியிலே நான் வந்து பட்டிமன்றம் நிகழ்த்தி இருக்கிறேன்ப்பா. நடுவர எல்லாருமே அருமை அருமை முத்துக்கள் வைரங்கள். இன்றைக்கு பேச்சாளர்கள் அனைவருமே எல்லாரும் நம்மளே நம்மளை கைத்தட்டிக்கிடுவாங்க. எனக்கு மனம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சி, ஒரு பெருமை. எத்தனையோ மேடைகளுக்கு போறோம்ப்பா, எத்தனையோ நிகழ்ச்சிகளை பேசுறோம். ஆனால் ஒரு சில நிகழ்ச்சிகள் தான் மனசிலே அப்படியே நிறைவாக இருக்கும், அப்படியே பசுமையா இருக்கும், இனிமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பசுமையான இனிமையான நிறைவான மனமகிழ்ச்சியான ஒரு பட்டிமன்றம் என்று சொன்னால் அது இந்த கவி நிலவு FM வானொலி பட்டிமன்றம் தான். அதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒருங்கிணைப்பாளர் கற்பகா, இனிய தம்பி கவிநிலவு, ஆஹா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா, ரொம்ப பெருமை, மிக்க மகிழ்ச்சி. அருமையான ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு தந்திருக்கிறீர்கள். நான் முதலிலே சொன்னதை போலவே நான் திரைப்படங்கள் பார்க்கின்ற வழக்கம் எனக்கு இல்லை. சிறு வயதில இருந்து திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை. ஆனா திரைப்பட பாடல்கள் கேட்பது உண்டு. இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இன்றைய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய திரைப்படங்கள் வரிசையை நிறைய சொன்னாங்க. அதுல நம்ம பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னது என்னங்க, எப்படிப்பட்ட கதை களத்தை உடையனவாக இன்றைய திரைப்படங்கள் வருது. ஒரு புனையப்பட்ட கதைகள் அல்ல. ஒரு பெரிய மாடி வீடை காமிக்கிறது கிடையாது, ஒரு பெரிய அரண்மனையை காமிக்கிறது கிடையாது, ஒரு பெரிய மகாராஜா மாதிரி கிடையாது, மிக உயர்ந்த சாதியினரை சுட்டி காண்பிப்பது அல்ல. ஏழை எளிய மக்களை கதாநாயகர்களாக வைத்து, கருப்பொருளாக வைத்து, அவருடைய எளிய வாழ்க்கையை கருப்பொருளாக வைத்தல்லவா இன்றைய திரைப்படங்கள் பின்னப்படுகின்றன. அதை மறுக்க முடியுமா? அதை நம்மால் மறுக்கவே முடியாதல்லவா? இந்த மாமன்னன் ஒரு திரைப்படத்தை சொன்னாங்க. அந்த திரைப்படத்தை பற்றி நான் சில விமர்சனங்களை எல்லாம் பார்த்தேன். எத்தனை ஒரு அழகான ஒரு படம் அந்த படம். ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் எப்படி ஒரு சபாநாயகராக ஒரு சட்டமன்றத்திற்கு வர முடியும்? அவன் எந்த வகையிலெல்லாம் அவன் மேலே அவன் எப்படி இருக்கிறான்? அப்பாவாக நடிப்பவர் ஒரு பயம், ஒரு தாழ்வு மனப்பான்மை. ஆனால் மகனாக இருப்பவன் நன்கு கல்வி கற்றவனாக இருப்பதால் தன்னுடைய தந்தைக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் கௌரவம் கிடைக்கணும்னு நினைக்கிறான் துடிப்பான ஒரு இளைஞனாக. அப்ப பாக்குறப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்றைய இளைஞன் ஒவ்வொருவருக்கும் இந்த உணர்வு வேண்டும் அல்லவா? வர வேண்டும் அல்லவா? சுயமரியாதை வேண்டும் அல்லவா? கல்வி கற்க வேண்டும் அல்லவா? கல்வியினால் தான் சாதிக்க முடியும் என்று பெரியார், தந்தை பெரியார் சொன்னார் அல்லவா? அன்று அவர் சொன்னதை இன்றைக்கு திரைப்படங்கள் நம் உணர்த்துகின்றனவே. மறுக்க முடியலையே நம்மளால. அமரன், எனக்கு அந்த கதை தெரியாது. அந்த கதையிலே ஒரு இராணுவ வீரரை பற்றிய கதை என்று சொல்கிறார். இந்த உலகிலேயே நான் மிகவும் மதிக்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய பெற்ற தாய் தந்தையை விட என்னுடைய பேராசிரியர் பெருமக்களை நான் தலை வணங்குவேன். என்னை உருவாக்கிய பேராசிரியர் பெருமக்கள், என்னுடைய பேராசிரியர் பெருமக்களை எந்த அளவுக்கு நான் வணங்குகிறேனோ, எந்த அளவுக்கு இறைவனை போல போற்றுகின்றேனோ, அதே அளவுக்கு நம்முடைய எல்லை காவல் தெய்வங்களை நான் வணங்குவேன். எல்லை காவல் தெய்வங்கள் அவர்கள் எல்லாம் ஏதோ மனிதர்கள் அல்ல, எல்லையை காத்து நிற்பவர்கள் நம்முடைய காவல் தெய்வங்கள். இன்னைக்கு ஐயனாரு, கருப்புசாமி, பாண்டி, முனீஸ்வரன் இவங்களை எல்லாம் நம்ம ஏன் கும்பிடுறோம்? நம்முடைய மக்களை காத்தவர்கள் அவர்கள் எல்லாம். 18ஆம் படி கருப்புன்னு சொல்றமே, கையில இவ்வளோ நீளம் அருவாளை வச்சுக்கிட்டு நிக்கிறாரு அழகர் கோயில் பக்கத்துல. எதுக்கு? ஏன் அவரை வணங்குகிறோம்? மக்களை காத்தவர்கள். அப்படி இன்றைக்கு நம்முடைய இந்திய திருநாட்டின் மக்களை காப்பவர்கள் அந்த எல்லை தெய்வங்கள் அல்லவா? அவர்களை பற்றிய செய்திகளை அல்லவா இன்றைக்கு இந்த திரைப்படம் கொண்டு வந்து மக்களிடையே சேர்த்திருக்கிறது. தலை வணங்க வேண்டாமா? நம்முடைய வாழ்த்துதலை சொல்ல வேண்டாமா? நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? எத்தனை அழகான ஒரு படம். சாதிய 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 கொடுமைகளை சொல்லக்கூடிய படங்கள் இன்றைக்கு எத்தனை வந்திருக்கிறது. பைசன் என்ற படம், அந்த பைசன் என்ற படத்திலே என்ன சாதியம் பேசப்படுகிறதே. வாழை என்ற படத்திலே சாதியம் பேசப்பட சொல்றாங்க இல்லையா, சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த சாதிய உணர்வுகள் எல்லாம் எந்த அளவுக்கு இன்றைய சமுதாயத்தை பாழ்படுத்தி வைத்திருக்கின்ற என்பதை சொல்லுவதற்கு கூட திரைப்படங்கள் தானே உதவுகின்றன. இன்றைய படங்கள் தான். அன்றைய படங்கள் இதை சொல்லவில்லையே. அன்றைய படங்கள் ஏழை பணக்காரன், அவன் ஒரு ஒரு பெரிய பணையாறு வீட்டு மகன், ஏழை வீட்டு பெண்ணு, இப்படி அதுவும் ஏற்றத்தாழ்வுகளை சொன்ன படங்கள் தான். அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு பேசுவதை போல துணிந்து பேசவில்லையே. ஒரு ஏழை இளைஞனை கதாநாயகனாக காட்டக்கூடிய வலிமை அன்றைய படங்களுக்கு இல்லையே, இன்றையதானே காட்டுறாங்க. கர்ணன் படத்துல பாருங்க, அவன் ஒரு ஏழை, ஒரு பரம ஏழை. ஒரு ஆசிரியன் ஒருவன் அந்த ஊருக்கு வர்றான். அவன் ஜாதிய உணர்வுகளை வந்து தடை செய்யணும்னு நினைக்கிறான். முன்ன மக்கள் இந்த படிக்கிற பிள்ளைகள் மனதிலே விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் அந்த சமுதாயத்தை அந்த மண்ணை விட்டு விரட்டப்படுகின்ற பொழுது அவனிடம் படித்த பிள்ளைகள் ஓடோடி வந்து அவனை காத்து நிற்கிறார்களே. அப்படி ஒரு திரைப்படம். எனக்கு அந்த படம் பேர் தெரியும், வாத்தியா என்னன்னு தெரியும். அந்த ஆசிரியராக இருப்பவருக்கு அந்த பிள்ளைகள் ஓடோடி வந்து செருப்பு இல்லாம அந்த கடும் வெயிலில் அந்த ஆசிரியர் நடந்து போகின்ற பொழுது ஒரு மாற்று திறனாளி பையன் மாணவன் வந்து அந்த அடிகுழாயை அடித்து உடைத்து தண்ணீரை தெருவெல்லாம் நனைத்து அந்த ஆசிரியருடைய கால்களை நனைக்கிறானே. அதை சொல்லும் போதே எனக்கு மனதெல்லாம் பூரித்து போகிறது. எப்படி ஒரு ஆசிரியர் மீது அன்பு, ஒரு ஆசிரியர் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு தர வேண்டிய மரியாதை, அவன் கற்றுக் கொடுத்த கல்வியின் அருமை இத்தனையும் சொல்லுகிறது இந்த படங்கள் தானே. நம்மால் மறுக்க முடியுமா? அது மட்டுமா, விடாமுயற்சி சொல்வது இன்றைய படங்கள் அல்லவா? அவ பாடுறாளே ஒவ்வொரு பூக்களுமே இவ்வளவு அழகா பாடுற. அது தேசிய விருது பெற்ற பாடல் அல்லவா? இந்த பாடலுக்காகவே அந்த படத்தை பார்த்தவர்கள் எத்தனை பேர். அருமையான பாடல். ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்குள்ளும் காயம் இல்லாத மனம் ஏது, வலி இல்லாத உள்ளங்கள் ஏது? காயத்தையும் வலிகளையும் மனதிலே வைத்துக் கொண்டே இருந்தால் நாம் முன்னேறுவது எப்போது? வலிகளையும் காயங்களையும் மறக்க வேண்டும். வலிகளை நாம் துறக்க வேண்டும். காயங்களை நாம் கட்ட வேண்டும். அந்த காயங்களுக்கு மருந்து வேண்டும். அந்த மருந்து தான் முயற்சி என்று சொல்கிறாளே அந்த பெண், பாடுகிறாளே. இத்தனை அழகான ஒரு திரைப்படம் இல்லை என்று மறுக்க. ஒரு நாள் முதவனாக வந்து என்னவெல்லாம் சாதிக்க முடியும் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்படங்கள். ஆகவே திரைப்படங்களை வந்து நம்ம வந்து சீரழிக்குன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? திரைப்படங்கள் சீரழிக்க எப்படி நம்மளால சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனால் வேலை வாய்ப்பு தருகிறது. இசையமைப்பாளருக்கு, இசை பாடுபவர்களுக்கு, எழுதுபவர்களுக்கு, கதைவசனம் எழுதுபவர்களுக்கு, அங்கு வேலை பார்க்கக்கூடிய அந்த பொறியாளர்களுக்கு, அங்கு வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும், உணவு தயாரிப்பவர்களுக்கு, உணவு வழங்குபவர்களுக்கு என்று ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை நல்குகிறதல்லவா என்ற திரைப்படங்கள். இல்லை என்று மறுக்க முடியுமா நம்மால்? ஆகவே நாம் முடிவுக்கு வரப்போகிறோம். இன்றைய திரைப்படங்கள் மக்களை சீரழிக்கவில்லை, மாறாக சீர்படுத்துகின்றன என்பதுதானே உண்மை. அதுதானே உண்மை. ஆகவே இன்றைய திரைப்படங்கள் மக்களை சீர்படுத்துகின்றன என்று அந்த அணியை சார்ந்த பெருமக்கள் சொல்கிறார்கள். இன்னொரு ஒரு அணி இருக்கு, அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த அணியை அப்படி விட்டு போயிடக்கூடாது. சீரழிக்கின்றன. அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு, கருத்து நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு, காட்சி அமைப்பு நல்லா இருக்கு, எல்லாம் தான் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனால் அந்த கொடூரமான காட்சிகள், அந்த கொடூரமான காட்சி, பெண்களுடைய நடை, உடை, பாவனை, அந்த கதாநாயகன் வரக்கூடிய காட்சிகளிலே அவனுடைய தலைமுடி, தலை அலங்காரம், அவன் அணிந்து வரக்கூடிய ஆடைகள், இதெல்லாம் எப்படிங்க இன்றைய இளைஞனுக்கு அதெல்லாம் தவறான ஒரு பாதையை அல்லவா காட்டுகிறது. எங்களுக்கு தெரிந்த ஒரு இது, நான் அவர் எங்க உறவினர் கூட சொல்லிக்கலாம், இது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. அவர் எங்க வீட்டுக்கு வந்து இருந்தார். வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், இப்படிதான் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப எங்க வீட்டு ஐயா கிட்ட அவரு ரெண்டு பக்கத்துல இருந்த அந்த செய்தித்தாள் எடுத்து பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு சினிமா செய்தி ஏதோ வந்திருக்கு. அதை பார்த்த உடனே அந்த அண்ணன் சொன்னாரு, ஐயையோ மாப்பிள்ள, இன்னும் என் பையன் எல்லா பேண்ட்டுகளையும் கிழிச்சு கிழிச்சு விட்டுருவான் மாப்பிள்ளன்னு சொன்னாரு. அப்ப எங்க வீட்டை ஐயா கேட்டாங்க, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, என்ன பேண்ட் எல்லாம் கிழிச்சு விட்டுருவான், இங்க பாருங்க இந்த சினிமா படத்தை பாருங்கன்னா அதுல ஒரு உச்ச நடிகர் முட்டிக்காலுக்கு கீழே பேண்ட்டுகளை வரிசையா கிழிச்சு விட்ட மணியே ஒரு பேண்ட் தச்சுட்டு வந்திருக்கிறார். அவர் சொன்னது போலவே அதற்கு பிறகு அந்த அந்த கால் சட்டை தான் நனிநாகரிகமாக இளைஞர்களால் ஏற்றப்பட்டு கொண்டு இன்று வரைக்கும் அதை தான் அவர்கள் அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அதைத்தானே அணிகிறார்கள், பெண்களும் அதைத்தானே அணிகிறார்கள். நம்முடைய அப்படி அப்ப இந்த அளவுக்கு நம்முடைய இளைஞர்களை கொண்டு போவது எந்த வழியில் நியாயம் அப்படின்னு அந்த அணி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய மதுரை திரு ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது சிஎம்ஐ செலக்ட் செய்வதே சினிமா தானேன்னு ஒரு கருத்து சொன்னார். விஜய் சொன்னாரு, இருக்கலாம், விஜய் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன், அது உண்மைதானே, ஒரு விரலில் வைக்கக்கூடிய மைதான் மாற்றியது. ஆனால் அதற்காக திரைப்படத்துல வர எல்லோருமே சிஎம் ஆயிர முடியுங்களா? அதற்கு வழி இருக்குதா? எல்லாருமே திரைப்படத்தை நடிச்சாங்க. யார் வந்தது? திரைப்பட வழியாக வந்தவர்கள் தான். கலைஞர் திரைப்பட வழியாக வந்தவர் தான். ஆனால் வெறும் திரைப்படத்தை மட்டும் அவர் வைத்துக் கொண்டு வரவில்லை. கதை, வசனம் எல்லாம் எழுதி அவருடைய உரை வீச்சு, அந்த இயக்கம் அவரை மேலே கொண்டு வந்தது. அந்த இயக்கத்திற்காக அவர் பட்ட பாடுகள் அவரை மேலே கொண்டு வந்தது. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த உடனே சினிமாவில வந்ததுனாலேயே அவர் முதலமைச்சர் ஆயிரலங்க. தவறு, தவறு, அந்த ஒரு செய்தியை சொல்லக்கூடாது. அந்த இயக்கத்திற்காக அவர் எத்தனை பாடுகள் பட்டார் தெரியுமா?
சிறு வயது அவர் அந்த இயக்கத்தில் சேர்ந்த முதல் நாள் தொடங்கி அவர் எலெக்ஷன்ல அவர் நிக்கவே இல்லை. அது ஆரம்ப காலத்தில் வெறும் அவர் அந்த இயக்கத்துக்காக மட்டுமே தன்னுடைய இயக்க கொள்கைகளை திரைப்பட பாடல்களை சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால் அவர் முதலமைச்சர். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் எந்த திரைப்படத்தில் நடித்து அவர் முதலமைச்சரானார்? எந்த திரைப்படத்தில் நடித்து அவர் முதலமைச்சரானார்? அவரால் இந்த மாநிலம் பெற்ற பயன்கள் எத்தனை எத்தனை. நம்முடைய இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி எந்த திரைப்படத்தில் நடித்து நம்முடைய பிரதம மந்திரியானார்? நேரு பெருமான், நம்முடைய அண்ணல் காந்தியடிகள், இவர்களெல்லாம் எந்த திரைப்படத்திலிருந்து வந்தவர்கள்? இன்றைக்கும் நம்முடைய மேனால் நம்முடைய பிரதம மந்திரி அவர் கொண்டு வந்த 5 ஆண்டு திட்டங்களால் தான் இந்த நாடு இன்றைக்கும் தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திரைப்படங்கள் அல்ல. அவர்கள் எல்லாம் திரைப்படத்தில் வந்தவர்கள் அல்ல. திரைப்படங்கள் உதவி செய்யலாம். இன்னொன்று, திரைப்படத்தில் நடிக்கின்றவர்கள் கதாநாயகன் நடிப்பவன் எல்லாமே வாழ்க்கையில் கதாநாயகனாக வாழ்வது கிடையாது. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக அவங்க என்ன சொல்றாங்க, என்ன உடை அலங்காரமா, தலை அலங்காரமா, கேவலமான பார்க்கவே அருவருக்கத்தக்க காட்சிகளை கொண்டு வந்து வைக்கிறார்களே. சங்க இலக்கியத்திலே களவு என்பது காதல் தான். களவு கற்பு என்ற இரு நிலை இருந்ததே. அன்றைய காலகட்டத்தில் களவு என்பது காதல். அந்த காதல் தலைவனும் தலைவியும் மட்டும்தானே இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு காதல் என்று சொன்னார் பின்னால் ஒரு 20 பசங்க டான்ஸ் ஆடுதுகளே, அது எந்த வகையில் நியாயம் என்று நம்முடைய அந்த அணியினை கேட்கிறோம். அப்ப நம்ம ரெண்டையுமே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அன்றைய திரைப்படங்கள் பாருங்க, அவங்க சொன்னதெல்லாம். பாசமலர் திரைப்படத்தை பாத்தீங்களா? அண்ணன் தங்கை உறவு என்றால் பாசமலர். அம்மா மகன் என்று சொன்னால் அது தெய்வ மகன் என்ற படம். அம்மா அம்மா அம்மான்னு உருகிக்கிட்டே போவார். அதே போல ஒரு ஆதரவற்ற குழந்தைகளை எடுத்து வளர்க்கின்ற ஒரு கதாநாயகனாக ஒரு இளைஞன் அன்றைக்கு வந்தான். செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே, செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலே, என்னுடைய குட்டிகள் எல்லாம் தூங்கவில்லையே என்று ஒரு அழகான ஒரு தாலாட்டு பாடலை பாடுவாரே அன்றைய ஒரு கதாநாயகன். அது மட்டுமா, பாவ மன்னிப்பு என்ற ஒரு திரைப்படம். அந்த பாவ மன்னிப்பு என்ற திரைப்படத்தில் தான் மத வெறி தகர்க்கப்பட வேண்டும் என்ற மாபெரும் செய்தி அன்றே வழங்கப்பட்டது. வழங்கப்படவில்லையா? பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீன்களின் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான், எதனை கண்டான், மதம் தன்னை படைத்தான் என்று கேட்டாரே கவியரசர் கண்ணதாசன். கேட்கவில்லையா? அப்ப அன்றும் இருந்தது, அன்றும் தான் எல்லாம் இருந்தது, இன்றும் தான் இருக்கிறது. ஆனால் இரண்டையும் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது இதில் இன்றைய படங்கள் எப்படி இருக்கின்றன என்று சொன்னால், மெய்யழகன் என்ற திரைப்படத்தை சொன்னார்கள். உண்மையிலே அருமையான ஒரு திரைப்படம். அந்த நட்பு, அந்த உறவு அந்த உறவுக்கு இருக்கின்ற வலிமை உலகில் எதற்குமே இல்லை. நட்புக்கும் நட்பும் உறவும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய. அப்படிப்பட்ட அந்த மெய்யழகன் போன்ற படங்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் வந்து வருகின்றன. மிக அருமையான படங்கள். ஒரு படத்தை சொல்ல போட்டுட்டாங்க, அதை சொல்லுவாங்க நினைச்சேன். டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற ஒரு படம். அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற படத்திலே மிக அருமையான ஒரு செய்தி வழங்கப்பட்டிருக்கும். இலங்கையிலே இருந்து வந்த குடும்பத்தை அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை வைத்து இந்த நம்முடைய தமிழக மக்கள் எப்படி நேசிக்கிறார்கள், எப்படி அவர்களை பாதுகாக்கிறார்கள் என்று அழகாக சொல்லி இருப்பார் அந்த இயக்குனர். மிக அருமையான படம். ஆகவே திரைப்படங்களால் நன்மையும் இருக்கின்றன, தீமையும் இருக்கின்றன. ஆனால் நாம் எதை எடுத்துக்கொள்வது என்று சொன்னால், நம்முடைய ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாங்க. அதாவது வந்து சாப்பாடுல வந்து பச்சை மிளகாய் போடுறோம், பச்சை மிளகாய் சேர்த்தா சாப்பிடுறோம், பச்சை மிளகாய் எடுத்து போட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரி திரைப்படத்தை பாருங்க, அதுல இருக்க நல்லது மட்டும் எடுத்துக்கலாம், கெட்டது வேணாமே அப்படின்னு சொல்றீங்க. உண்மைதான், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. ஆனால் ஒன்றை சொல்ல வேண்டும், பச்சை மிளகாயும் திரைப்படம் ஒன்று அல்ல. திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு தேவையற்ற காட்சிகளும் ஒன்று அல்ல. பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காரம் நம்முடைய உடம்புக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. அதனால்தான் நம்முடைய மக்கள் பச்சை மிளகாயை நம்முடைய உணவிலே சேர்க்கிறார். ஆனால் இந்த திரைப்படங்களில் வரக்கூடிய தேவையற்ற காட்சிகள் நமக்கு வலிமை சேர்க்கக்கூடியனவா? மனதிற்கு வலிமை சேர்க்கக்கூடியதா? மனதிற்கு வழிநடத்தக்கூடியதா நம்முடைய மனதை? ஆக நாம் இப்படி அது மட்டும் இல்ல, நிறைய சொன்னாங்க, மெசேஜ் பிடிக்கிற பாக்குறான், இன்னொன்னு அதிக விலை கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போறான். அதெல்லாம் உண்மைதான். ஒரு காலத்துல டிக்கெட் அது அந்த காலம், அப்ப நம்முடைய வருமானங்கள் குறைவு, இப்போது வருமானம் அதிகமாகி விட்டது. ஆகவே வருமானத்திற்கு ஏற்றாறு போல அந்த டிக்கெட்டையும் நம்ம விலை ஏத்திட்டு தான் போறாங்க. இப்போது இரண்டு அணியுமே நம்ம பேசுனதெல்லாம் பார்த்துட்டோம். சரி, நிறைவான பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். திரைப்படங்களால் இன்றைய திரைப்படங்கள் நல்லதையும் செய்கிறது, நன்மையா நல்ல செய்திகளையும் தருகிறது, சில தேவையற்ற செய்திகளையும் தருகிறது. ஆனால் இப்ப இதனால் பாதிக்கப்படுவது யார் என்று சொன்னார், எது என்று சொன்னார், குறிப்பாக இளைஞர்கள் தான். நம்முடைய நாட்டினுடைய வருங்கால நம்பிக்கை இளைஞர்கள். நம்முடைய நாட்டை நாளை காக்க வேண்டியவர்கள் இளைஞர்கள். நாளை நம்முடைய நாட்டை ஆண்டு நம்முடைய மக்களை நடத்த வேண்டியவர்கள் இளைஞர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் தடுமாறி செல்வதற்கு இன்றைய திரைப்படங்களில் நிறைய காட்சிகள், கொலை, அடி, ஒத்த சண்டை. அப்ப எல்லாம் சண்டை பாத்தீங்கன்னு சொன்னா எம்ஜிஆர் 4-5 பேர் அடிப்பாரு. அந்த சண்டையெல்லாம் ஒண்ணுமே. ஆனா இப்போது பார்க்கின்ற பொழுது பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பயம் தோணும். எப்ப அடிப்பான், எப்ப கத்தி எடுப்பான், எப்ப குத்துவான், எங்க நடக்கிறது இந்த கத்தி குத்து இதெல்லாம்? ஆக என்ன சொல்றான், என்ன இதை பார்க்கின்ற இளைஞன் என்ன நினைக்கிறான், நம்முடைய தேவையை நாம் நிறைவு செல்வதற்கு கத்தியை எடுக்கலாம் என்ற நிலைக்கு அவன் வந்து விடுவான். ஆகவே அருமையான படங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றன, முயற்சியை சொல்கின்றன.
உறவை சொல்லுகின்றன. பெண்கள் முன்னேற்றத்தை சொல்லக்கூடிய 36 வயது நிலை, ராட்சசி போன்ற படங்கள் எல்லாம் நல்ல செய்திகளை தந்தாலும் கூட, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல 5 லிட்டர் பால் இருக்கக்கூடிய அருமையான சுவையான பாலை காய்த்து 5 லிட்டர் பால் ஒரு குடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னார். அதில் ஒரு அரை லிட்டர் நஞ்சை கலந்தால் எப்படி மொத்த பாலும் கெட்டுவிடுமோ, அது போலத்தான் இன்றைய சமுதாயத்தில் நல்ல செய்திகளை 5 லிட்டர் 5 லிட்டர் 5 லிட்டராக கொடுத்து கொண்டே வருகின்றன இன்றைய திரைப்படங்கள். அதே வேளையிலே அரை லிட்டர் நஞ்சையும் சேர்த்து கொடுக்கின்றார்கள். ஆகவே இன்றைய திரைப்படங்கள் நல்லதை பல அருமையான செய்திகளை சொன்னாலும் அதில் இருக்கின்ற தேவையற்ற செய்திகள், தேவையற்ற சண்டைகள், தேவையற்ற ஆடை அலங்காரங்கள், தேவையற்ற அந்த காதல் காட்சிகள், இவையெல்லாம் இன்றைய சமுதாயத்தை சீர்படுத்துவது அல்ல, சீரழிக்கத்தான் செய்கின்றன என்ற செய்தியினை சொல்லி திரைப்படங்களை பார்க்கலாம், நல்லதை எடுத்துக்கொள்வோம், தேவையற்றதை நீக்கி விடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். உங்களுடைய கவிநிலவு எப்பம் பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் எல்லோராலும் மகிழ்வோடு கேட்டு கழிக்கக்கூடிய வகையிலே அது வளர்ந்து உயரட்டும், தமிழ் சிறக்கட்டும். இந்த அமைப்பில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெருமக்களும் மிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் எப்பயுமே பாடல்கள் பாடாம என்னுடைய நிகழ்ச்சிகளை நான் முடிக்கிறதே கிடையாது. திரைப்படங்கள் என்று சொன்னால் பாடல்கள் இல்லாம இருக்காது. ஆனாலும் கூட நான் ஏற்கனவே நம்ம கவிநிலவு தம்பிக்கிட்ட சொல்லியிருந்தேன், 7:30 மணிக்கு எங்க சம்பந்திங்க வர்றாங்க, என்னுடைய மகளுடைய மாமனார் மாமியார் வர்றாங்க எங்க வீட்டுக்கு. அவர்களுக்கான சமையல் எல்லாம் முடிந்து விட்டது, இப்போது வந்து விடுவார்கள் என்ற காரணத்தினால் மற்றும் ஒரு முறை திரைப்பட பாடல்களால், அன்றைய திரைப்பட பாடல்களா இன்றைய திரைப்பட பாடல்களா என்ற ஒரு பட்டிமன்றத்தை நாம் ஏற்பாடு செய்து அதை நாம் கேட்டு ரசிக்கலாம். எல்லோரும் அழகாக பேசினீர்கள், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா இன்னைக்கு எனக்கு. எல்லாருமே பின்னிட்டீங்க, பிரமாதமா பேசுனீங்க. எல்லோருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய சொல்லாற்றல் மிகச் சிறந்து விளங்க வேண்டும். உங்களது தமிழ் எல்லோராலும் கேட்கப்பட வேண்டும். உங்களது பாடல்கள் எல்லோராலும் ரசிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு வழங்கிய அன்பு தம்பி கவிநிலவு அவர்கள் தமிழாக நிலவாக நாளும் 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 வளர்ந்து நல்ல தமிழ் வளர்க்க வேண்டும். அவரால் இந்த தமிழ் மண் செழிக்க வேண்டும். நல்ல ஒரு வானொலியாக அந்த வானொலி பரிமளிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்ப்பா. வாழ்க வாழ்க வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு, வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அருமை அக்கா. அருமையான இந்த நிகழ்விலே நல்ல அருமையான ஒரு தீர்ப்பை வழங்கி இங்கு
தம்பி இல்ல, எனக்கு வந்து ஒரு பெரிய மனக்குறை இருக்கு. நான் உங்ககிட்ட பேசுறேன். ஏன்னா எனக்கு இவ்வளவு சீக்கிரம் முடிச்சதுல ஒரு உடன்பாடு இல்ல. ஏன்னா எல்லாருமே நல்லா பேசுறாங்க, எல்லாரும் பேச்சையும் கேட்கணும் எனக்கு ஆசை. நான் 2-3 பேர் வராம போயிட்டாங்க, அது எனக்கு ஒரு பெரிய மனசு வருத்தமா இருக்கு. ஆனால் அடுத்த முறை இப்படி இல்லை, நான் வந்து எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு, என்னதான் இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் உட்காந்துருவோம். ஆமா, உட்காந்து கலக்கிடுவோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு பிரமாதம் பேச, எனக்கு தான் மகிழ்ச்சி, எனக்கு தான் ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாரையும் பாக்குறதுக்கு. உங்களுடைய சிரித்த முகங்களையெல்லாம் என்ன அழகா பாடுறாங்க ஐயா, என்ன அழகா பாடுறாங்க, பிரமாதம் அல்பன்ஸ் ஐயா பாடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்கப்பா. ஆமா, ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பாடி அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். வாழ்கப்பா, வாழ்கப்பா, வாழ்கப்பா தம்பி, வாழியே.
நன்றி, நன்றி அக்கா.
நன்றி, நன்றி, நன்றி.
நேர மேலாண்மையை விட உங்கள் சொல் மேலாண்மை மிக அருமையாக அழகாக இருந்தது. இப்படி ஒரு நிகழ்விலே இதுவரை நிகழ்ந்த நிகழ்விலே இன்றைய நிகழ்விலே அதிகமானவர்கள் ஆர்வத்துடனும் மிகுந்த கருத்தை கொண்டு தங்களது பேச்சாற்றலை வெளிப்படுத்தினார்கள்.
<laughs> ஓ,
தொடர்ந்து நமக்கு பயணிப்போம்.
அருமை,
வெற்றி என்பது நம்ம கேட்க உள்ள பேச்சாற்றல் என்பது தொடர்ந்து ஒலிக்க வேண்டும் கவிநிலவின் பட்டிமன்ற குழு என்று கூறி இதில் கலந்து கொண்ட அனைவரும் வாழ்த்துகளும் நன்றி கூறி விடைபெறுவோம்.
அருமை, அருமை.
நன்றி, வணக்கம்.